அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது தசாபுத்திகள். அதை பற்றி நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்கலாம். கிரகங்கள்லேயே மிக மிக வலிமையானது ராகு கேதுக்கள். ஃபர்ஸ்ட் கேது, அதுக்கடுத்து ராகு. சூரியன் சந்திரனையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய மிக மிக முக்கியமான கிரகங்கள் இந்த ராகு கேதுக்கள். அப்போ எந்த ஒரு கிரகமுமே ராகு கேதுக்களின் பிடியில் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய சுய பலத்தை இழந்து விடும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படியேப்பட்ட வல்லமை மிக்க ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்துல தசையோ புத்தியோ நடத்துதுன்னா யாருக்கு நன்மை செய்யும், யாருக்கு தீமை செய்யும்? ராகு கேது தசாபுத்தி காலகட்டத்தில் நன்மைகள் அதிகமாக நடக்குமா, நன்மைக்கு புறமான பலன்கள் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ராகு கேது தசாபுத்திகளில் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு சென்றவர்கள் இருக்கிறார்கள். ராகு கேது தசாபுத்திகளில் பிரச்சனைகளை அதிகம் சந்தித்தவர்களும் இருக்கிறார்கள். அப்ப நமக்கு கற்பனையில் தோன்றக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அப்ப யாருக்கு நல்லா இருக்கும், யாருக்கு பிரச்சனை கொடுக்கும், அதுதான் இன்றைய டாபிக். அப்ப ராகு கேதுக்கள் தசாபுத்திகள் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு பேசலாம். பொதுவா ராகு கேது தசாபுத்திகள் நன்மை செய்யணும்னா அந்த ராகு கேதுவுக்கு இடம் கொடுத்த அந்த ஹவுஸ் ஓனர் இருக்காங்க இல்லையா, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். முதல்ல நோட் பண்ண வேண்டிய விஷயம், ராகு கேதுக்கள் எந்த ராசியில் இருக்கிறார்களோ அந்த ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது பார்க்க வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து ராகு கேதுகளுக்கு சாரம் கொடுத்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட்டு ராகு கேதுக்கு இடம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். ரெண்டாவது ராகு கேதுக்கு சாரம் கொடுத்தவர்கள் நல்லா இருக்கணும். மூன்றாவது ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய வீட்டை சுபகிரகங்கள் பார்க்கணும் அல்லது சுபகிரகங்கள் சேர்ந்திருக்கணும். இந்த மாதிரி ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்தவர், ராகு கேதுக்கு சாரம் கொடுத்தவர், ராகு கேதுவுடன் சுபகிரக சேர்க்கை அல்லது சுபகிரக பார்வை இருக்கும் பொழுது இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு ராகு கேது தசாபுத்தி நடந்தால் அது மிக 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 பாசிட்டிவான பலன்களையே ஜாதகருக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்போ ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவரும் கெட்டு போயிட்டாரு, சாரம் கொடுத்தவரும் கெட்டு போயிட்டாரு, அசுப கிரக சேர்க்கை அசுப கிரக பார்வை இருந்து ராகு கேது தசாபுத்தி நடந்தா அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஜாதகருக்கு தந்து விடுகிறது அப்படிங்கிறதான் நாம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். அப்ப நன்மை செஞ்சா என்ன பண்ணும் அப்படின்னா, ராகு கேது தசாபுத்திகள்ல மிக கடினமா உழைப்பாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் பன்மடங்கு பெருகும். அதிகமா வேலை செய்ய வச்சு அதன் மூலியமா வருமானத்தை கொடுக்கறது ராகு கேதுவுடைய தசாபுத்திகள் நல்ல அமைப்புல இருந்தா. ராகு கேது தசாபுத்திகள் பாதிக்கப்பட்டு இருந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது என்னதான் இவர் வேலை செஞ்சாலும் வேலைக்கு உரிய பலன் கிடைக்காது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. இவர் தப்பே பண்ணனாலுமே இந்த காலகட்டத்தில் இவரை தப்பை சுட்டி காட்டி இதை ஆல்டர் பண்ணிக்கங்க, இதை சேஞ்ச் பண்ணிக்கங்கன்னு சொன்னா கூட தன்னுடைய நிலையை மாற்றிக்காமல் மேலும் மேலும் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு கேதுக்கு தசாபுத்திகள் பாதிக்கப்பட்டிருந்த தசையோ புத்தியோ நடத்தினா நிச்சயமா வரும். அப்ப இந்த அமைப்புகள் தான் ஒரு ஜாதகத்தில் நடக்கும். அப்ப ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், ராகு கேது சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இது எல்லாமே பாசிட்டிவா இருந்துச்சுன்னா, நிச்சயமா ராகு கேது தசாபுத்தி நன்மையான பலனையே தரும் அப்படிங்கிறத சந்தேகம் வேணாம். ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர் கெட்டு போய் அசுபகிரக சேர்க்கை, அசுபகிரக பார்வை இருந்தால் ராகு கேது தசாபுத்திகள் ஜாதகருக்கு கடுமையான பிரச்சனைகளை, மனவலியை, வேதனையை தந்து விடுகிறது அப்படிங்கிறதையும் நாம் மறுப்பதற்கில்லை. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நான் சொல்றது எல்லாமே பொதுவான பலன் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவலை பொதுவாகவே கேளுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து ஆனந்தமோ அதிர்ச்சியோ அடைய வேண்டாம். நன்றி, வணக்கம்.